ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், கல்லில் கவிதை பாடும் காஞ்சி வியக்க வைக்கும் ஒற்றைக்கல் சங்கிலியை பற்றி பார்க்கலாம் வாங்க. நமது முன்னோர்களின் சிற்பக்கலை அறிவுக்கு ஒரு மிக சிறந்த சான்றுன்னு சொல்லலாம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா 100 கால் மண்டபத்தில் நாம் காணும் ஒரு அதிசயம்தான் ஒற்றைக்கல் சங்கிலி. இதன் சிறப்பம்சங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே கல், அதாவது வெவ்வேறு துண்டுகளை இணைக்காமல் ஒரே பாறையை வந்து குடைந்து இந்த சங்கிலி வளையங்கள் வந்து செதுக்கப்பட்டுள்ளது. சங்கிலியின் வளையங்கள் ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டு பார்த்தீங்கன்னா நிஜமான இரும்பு சங்கிலியை போலவே அசைந்து ஆடும் தன்மையை கொண்டவை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஜயநகர கலைன்னு சொல்லப்படுகிறது. அதாவது விஜயநகர பேரரசு காலத்து சிற்பிகளின் வந்து அசாத்திய உழைப்பும் கற்பனை திறனும் தான் இதில் வந்து மிளிர்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. நவீன தொழில்நுட்பங்கள் இல்லாத அந்த காலத்திலேயே ஒரு கடினமான கல்லுக்குள் எவ்வளவு மென்மையான வளைவுகளை எப்படி கொண்டு வந்தார்கள் என்பது இன்றும் ஒரு புரியாத புதிராக தான் இருக்கிறதா. நீங்கள் காஞ்சிபுரம் சென்றால் வந்து அத்திகிரி வரதரை வந்து தரிசிப்பதோடு இந்த சிற்பக்கலை அதிசயங்களையும் தவறாமல் பாருங்கள் என்று சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.